இவர்களுக்கு எந்த இடத்துல கொஞ்சம் அடி விழுகுது அப்படின்னு யோசிச்சோம்னா, இவர்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் நீசம் அடைவதனால் இந்த நடு வயதில் திருமணம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பாதிப்பு என்பது ஏற்படுகிறது.
அப்போ வயசு, அந்த காதலிக்கிற வயசு வரும் பொழுது காதல்னாலதான் பிரச்சனை வருதுன்றீங்க
அதில் நிறைய பேருக்கு அந்த ஃபேமிலி லைஃப் பிகினிங், அந்த லவ் லைஃப், இந்த இடங்கள்ல இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுதுகள். இந்த பிரச்சனையை அவர்கள் சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நிறைய பொருள் நேரத்தை விரயம் செய்ய வேண்டிய சூழ்நிலை. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் உச்சம். அப்போ பன்னெண்டாம் வீடுன்னா விரயம். இப்போ ஏகப்பட்ட விரயத்தை இந்த திருமணம், லவ் சம்பந்தப்பட்ட விஷயம் இவர்களுக்கு டீஃபால்ட்டாகவே கொடுக்கிறது.
சார். அப்ப இந்த நட்சத்திரக்காரங்க காதல், திருமணம் ரெண்டுலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணுமா சார்?
ஆமாம், அதிக கவனம் செலுத்த வேண்டும்.